அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் கிரில் சிக்கன் வீட்டில் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு முழு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த சிக்கனோட weight one point two K Gs இருந்தது, ஒன்றே கால் கிலோ கிட்ட இருந்தது. இப்போ இந்த சிக்கனில் அங்கங்கே கத்தி வச்சு நிறைய ஸ்லிட்ஸ் போட்டு ஓப்பன் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அப்போ தான் மசாலா நம்ம தேய்க்கும் போது உள்ளே நல்லா இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா மேலே மட்டும்தான் மசாலா இருக்கும். இப்போது ஒரு பவுலில் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தனி மிளகாத்தூள் அதாவது காரத்துக்காக யூஸ் பண்ணுறது இது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம். இது கூடவே மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன் ஒரு டேபிள் ஸ்பூன். அப்புறம் சீரகத்தூள் முக்கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ரெண்டு table spoon. Two hundred M L curd add பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். ஃபைவ் எம்எல் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம் புளிப்புக்காக. இப்போ இது எல்லாமே கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். கை பயங்கரமாக எரிஞ்சுது. நீங்கள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா க்ளவுஸ் போட்டு கை வச்சே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை சிக்கனில் தடவிடலாம். சிக்கனில் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருந்த ஸ்லிட்ஸில் எல்லாமே மசாலா கையில் எடுத்து அதுக்குள்ளே நல்லா தடவி தடவி எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு உள்ளே இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனோட ஒரு இடத்துல கூட மசாலா படாமல் இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையுமே நல்லா மசாலா படுற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மசாலா நமக்கு எக்ஸஸாக தான் இருக்கும். அதனால நல்லா திக் கோட்டிங்காக கொடுத்துருங்க எல்லா இடத்துலையுமே. சிக்கனோட உள் பக்கம் வெளியே பக்கம் சுற்றி எல்லா இடத்துலையும் நல்லா மசாலா தடவி எடுத்தாச்சு. இவ்வளோ பண்ணியும் மண்டை மேலே இருக்க கொண்டே மறந்த கதையாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போட மறந்துட்டோம். த்ரீ டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி திருப்பி எல்லா இடத்துலையும் நான் சுற்றி கோட்டிங் கொடுத்து எடுத்துக்கிட்டேன். சிக்கன் இப்போ மசாலா தடவி ரெடி பண்ணிட்டோம். இதை four to six hours minimum ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுக்கணும். நம்ம ஓவர் நைட் கூட வச்சுக்கலாம். நான் இது முந்தின ஈவினிங் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மத்தியானம் கிட்ட தான் எடுத்து குக் பண்ண போகிறேன். அதில் மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போது சிக்கனோட ரெண்டு காலும் ரெண்டு விங்ஸும் சேர்த்து நூல் வச்சு கட்டி எடுத்துக்கணும். இல்லைனா நம்ம ஓடிஜியில் கிரில் பண்ணுறதுக்கு வைக்கும்போது அது நிற்காது, சுற்றி சுற்றி விழுற மாதிரியே இருக்கும். அதனால் நல்லா கட்டி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ரெண்டு லெக்ஸையுமே க்ராஸ் பண்ணி வச்சு நூல் வச்சு கட்டிக்கிட்டேன். இப்போது ரெண்டு விங்ஸையும் பின் பக்கமாக அதே மாதிரி க்ராஸ் பண்ணி வச்சு நூலை வச்சு கட்டி எடுத்துக்கணும். விங்ஸ் நம்ம கட்டும்போது எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு சுற்றி சுற்றி கட்டிக்கிட்டோன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஏன்னா பின்பக்கம் விங்ஸ் இழுத்து எடுக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வரும். அப்போ நாலஞ்சு சுற்றி எக்ஸ்ட்ரா சுற்றிக்கணும்.
நம்மளோட ஓடிஜி இல்லைனா அவன் நம்ம எது வச்சுருக்கோமோ அதில் கிரில் பண்ணுறதுக்கான டூல்ஸில் இந்த கம்பியும் அந்த சிக்கனை பிடிச்சி வைக்கிறதுக்காக ரெண்டு கிளிப்பும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைடில் இருக்க கிளிப்பையும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இந்த கம்பியை காலில் நம்ம நூல் கட்டினோம்ல, அந்த நூலுக்கு சென்டராக அந்த கம்பியை உள்ளே விட்டு சிக்கனோட பிரெஸ்ட்டுக்கும் கழுத்துக்கும் நடுவில் ஒரு சின்ன கேப் இருக்கும், அந்த கேப் வழியாக அந்த கம்பியை வெளியே எடுத்துடணும். எடுத்துட்டு ரெண்டு கிளிப்பையுமே ரெண்டு சைட்லேயும் சிக்கனுக்குள்ளே சிக்கனோட சதையில் உள்ளே நல்லா குத்தி டைட் பண்ணி ஸ்க்ரூ பண்ணி எடுத்துக்கணும். சிக்கனில் ரெண்டாவது கிளிப்பும் நம்ம மாட்டிட்டு இப்போது அந்த கம்பியில் சிக்கன் சென்டராக செட் ஆகிருக்கான்னு பார்த்துக்கணும். இல்லைன்னா அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணிட்டு சென்டராக அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஒன் சைடாக வெயிட் இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. சிக்கனை நல்லா டைட்டாக மாட்டிட்டு எடுத்து ஆட்டி பார்க்கணும், எந்த இடத்துலையுமே ஷேக் ஆகக்கூடாது. நம்ம ஓடிஜி வாங்கும்போது அதில் கீழே வைக்கிறதுக்காக ஒரு ட்ரே கொடுப்பாங்க. அந்த ட்ரேயை நம்ம அடியில் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா சிக்கன் கிரில் ஆகி வரும்போது அந்த ஹீட்டில் மசாலா மெல்ட் ஆகி கீழே விழும். ஸோ இதை நம்ம அடியில் போட்டுக்கிட்டோன்னா எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அவனை ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் சிக்கன் உள்ளே வைக்கணும். ஆனால் அப்படி வைக்கும்போது நமக்கு கையில் பயங்கர சூடாக இருக்கும். அதனால் நான் ப்ரீ ஹீட் பண்ணாமல் அப்படியே தூக்கி வச்சுக்கிறேன். சிக்கன் ரெடி ஆகிறதுக்கு கிரில் ஆப்ஷனில் two hundred and ten degree செல்சியஸில் த்ரீ ஹவர்ஸ் வச்சு எடுத்தால் ரொம்ப சாஃப்டாக ரெடி ஆகி வந்துடும். இப்போ ஆல்ரெடி ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அதனால நான் இந்த டைமில் கொஞ்சம் நெய் எடுத்து ப்ரஷ் பண்ணிக்கிறேன் சிக்கன் மேலே. இல்லைனா அவுட் சைடு லேயர்லாம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். டின்னருக்காக நாங்கள் சிக்கன் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். டைம் ஆகிட்டதுனால நான் two hundred and thirty degree செல்சியஸில் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸே வச்சு எடுத்துக்கிட்டேன். சிக்கன் நல்லா வெந்துட்ட உடனே நான் உள்ளேருந்து வெளியே எடுத்துட்டேன். எடுக்கும்போது கவனமாக எடுக்கணும், ஏன்னா அது வெயிட் இருக்கனால நமக்கு ஒரு ஷேக் இருக்கும். அதனால் பார்த்து எடுத்து பிளேட் பண்ணிக்கணும். எல்லா சைடுமே சிக்கன் நல்லா வெந்திருந்தது. எங்கேயுமே வெந்து வேகாமல் அப்படி இல்லை, சூப்பராக ஈவனாக வெந்திருந்தது. இப்போ நான் அதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
வீட்டில் கிரில் சிக்கன் பண்ணுற அன்னைக்கு எங்களோட டின்னர் இதுதான். சப்பாத்தி, ஹோம்மேட் மயனீஸ், வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் இருக்கும், அப்புறம் கிரில் சிக்கன். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய்.